இந்த குமிழ்முனையினுடைய முதலாவது பிறந்த நாளில் முக்கியமான நிகழ்வாக நான் கருதுவது, அருமையான நிகழ்வாக நான் கருதுவது, இந்த குழந்தை வாசிப்பாளர்களுடன் எனது வாசிப்பை நான் தொடங்குவதுதான். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? பசிக்கலையா? யாருக்கும் பசிக்கலையா? பசிக்குது தானே? பசிக்குது விட உண்மை சொல்றா, பசிக்குது தானே. ஆனா பசியை விட ஒரு விஷயம் இருக்குது. நம்ம எல்லாம் இப்ப சந்தோஷமா இருக்காங்கல்ல, சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறது? எப்படி வெளிப்படுத்துறது? சிரிச்சுக்கிட்டு அப்புறம் கை தட்டுவாங்க. நல்லா கை தட்டுவாங்க. என்ன பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ரொம்ப பிடிச்சிருக்கா? நவீன் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றான். இப்பதான் எனக்கு அறிமுகமானான், ரொம்ப பிடிச்சிருக்குதான். இந்த அகிலன் இருக்கான், அகிலன் அப்படியே பாக்குறான் என்ன. அகிலனுடைய அப்பாவுக்கு நான் ஆசிரியர். அப்ப வயதெல்லாம் கணக்கிட உடனே தோணும் உங்களுக்கு, ஏன்னா அப்பா இவனுடைய அப்பாவுக்கு ஆசிரியர்னா இவன் வயது என்ன அப்படின்ட்டு. ஆனா உங்களுக்கு ஒண்ணு சொல்லவா, நான் ரொம்ப சின்ன குழந்தை உங்களை மாதிரி தான். ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? சத்தமா சொல்லலாமே அந்த ஆமாவா? அப்படி போடுங்க. அதுதான் உங்களை விட சின்ன குழந்தை நான். எனக்கு ரொம்ப ஆசை இந்த மாதிரி ஒரு குமிழ்முனை நான் சின்ன பிள்ளையா இருந்த போது இல்லையே அப்படின்னு. சைமன் மாதிரி ஒரு அன்பு தம்பி இல்லையே. அப்ப அன்பு ஐயா இல்ல, நான் சின்ன குழந்தையா இருந்தா ஒரு அன்பு ஐயா இல்லையே அப்படின்னு எனக்கு ஒரு ஏக்கமே வந்துருச்சு. இருந்திருந்தா நானும் எழுதியிருப்பேன். ஏன்னா 6வது வகுப்பு படிக்கும் போது என் வாசிப்பு தொடங்கியது. என்னுடைய வாசிப்பும் 6ஆம் வகுப்பில் தொடங்கியது. பாட்டியெல்லாம் கதை சொல்லுவாங்க, ஆனா எங்க பாட்டிக்கே கதை சொன்னவன் நான். பாட்டிக்கிட்ட தான் கதை கேட்பாங்க. எங்க பாட்டி கிட்ட பொன்னியின் செல்வன் வந்த உடனே உங்களுக்கு நான் வாசிச்சு காட்டணும். அப்படித்தான் பொன்னியின் செல்வன் எனக்கு வசப்பட்டது. பொன்னியின் செல்வன் தெரியுமா? தெரியாதா? அப்படி ஒரு புத்தகம் இருக்குது. அப்படி புத்தகமெல்லாம் நீங்க படிக்கணும். நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புத்தகங்கள்லாம் நான் அறிமுகப்படுத்துவேன். ஏன்னா யாருக்கெல்லாம் தெரியும் இந்த பொன்னியின் செல்வன்ற புத்தகம்? பாருடா, ஜாய்சனுக்கு, ஜாய்சன் தானே? ஜோஷாவுக்கு தெரிஞ்சிருக்கு. Very good. உனக்கு தெரியுமா? பரமேஸ்வரன், ஸ்ரீதரன். குட், ஸ்ரீதரனுக்கு தெரிஞ்சிருக்குது. உனக்கு தெரியுமா? அகிலன் தெரியுமா? எப்படி உங்க அப்பா படிப்பாரா? உனக்கு தெரியுமா? படிச்சிருக்கியா? பார்த்திருக்கியா? ஸ்மெல் பண்ணி பார்த்திருக்கியா? புத்தகங்களை ஸ்மெல் பண்ணி பார்த்திருக்கீங்களா? இல்ல புது புத்தகமோ பழைய புத்தகமா ஒவ்வொன்றுக்கும் ஒரு வாடை, அந்த வாசனை இருக்குல்ல, அதை அப்படியே ஸ்மெல் பண்ண உடனே ஒரு கிளுகிளுப்பு வரும் தெரியுமா? அப்படியே வருமா வராதா? வரணும். ஏன்னா புத்தகம் நம்மளோட வாழ்வோடு சம்பந்தப்பட்டது. அப்பா அம்மா மாதிரி. அப்பா அம்மா தான் நமக்கு முதல்ல இல்ல? என் செல்லம் அப்படி பாக்குது. என்ன செல்லம்? அப்பா அம்மா தானே முதல்ல. அப்புறம் யாரு? அப்புறம் யாரு? ஆசிரியர். அவ இந்த பொண்ணு கை தட்டுங்க, பெரிய கை தட்டு. ஆசிரியர்ன்றவங்க எங்கேயோலாம் இல்ல இல்ல. ஆசிரியர்ன்றது என்னது? வகுப்பறை. அப்புறம் அங்க ஒருத்தர் சாக் பீஸை தூக்கிட்டு, அதுக்கப்புறம் முன்னாடி எல்லாம் கையில கம்பெல்லாம் வச்சிருந்தாங்க, அடிப்பாங்க. இப்போ அடிக்கிறாங்களா? சே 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 சே, யார் அடிக்கிறான்னு சொல்லு, நான் வந்துடுறேன் அந்த ஸ்கூலுக்கு. மேத்ஸ் மிஸ்ஸா? மேத்ஸ் மிஸ் பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்காதா? ஐயோ, இனிமே உனக்கு பிடிக்கும். யாருன்னு சொல்லு, அவங்கள நான் வந்து பாத்துக்கிறேன் நான். என்ன உங்க மேத்ஸ் மிஸ் அடிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு பிடிக்காத விஷயம்தான். ஆனா அதுக்குள்ள சின்ன ஒரு விஷயம் இருக்குது. அவங்க உன்னை பிடிக்காம உன்னை அடிக்கிறாங்களா?
மிஸ் கேட்பாங்க டெய்லி. நான்
உங்களை பிடிக்காம அடிக்கிறாங்களா யாரும்? அப்ப பிடிக்காம எப்படி அடிக்க முடியுது? பிடிக்கல ஆனா அடிக்கிறாங்க. ஏன்? என்னது? அக்கறையா அடிக்கிறாங்க. எதுல அடிக்கிறாங்க? அன்புல அடிக்கிறாங்க. அடேங்க பாப்பா பாப்பா பாப்பா, நீங்க தான் ஆசிரியர் எனக்கு, நீங்க தான் எனக்கு சொல்லி தரீங்க. உங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் உங்களுடைய வார்த்தைகள்லையும் அவ்வளவு படிப்பினை இருக்குதுங்கிறத நான் எப்ப புரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் என்னைக்கு வந்து எல்கேஜி யூகேஜிக்கு கிளாஸ் எடுத்தேனோ அப்ப புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஒரு ஆசிரியனாக, ஆனா இன்னைக்கு நான் மாணவன் தான். ஸ்கூல்ல வாத்தியாரா இருந்திருக்கிறேன். அப்புறம் வந்து பாலிடெக்னிக், இன்ஜினியரிங் காலேஜ், அப்புறம் மெடிக்கல் காலேஜ், அதுக்கப்புறம் வந்து ஆர்ட்ஸ் காலேஜ், அதுக்கப்புறம் பல்கலைக்கழகங்கள், இந்த மாதிரி வஉசி மாதிரியான பெரிய கல்லூரிகள், அப்புறம் வந்து ஆராய்ச்சி மாணவர்களுக்கான ஆசிரியனா வந்திருக்கிறேன். இப்படி எல்லா இடத்துலையும் இப்படி ஆசிரியனா அவங்களுக்கெல்லாம் வழிகாட்டியா அப்படின்னா அவங்க நினைச்சுப்பாங்க. நான் வழிகாட்டினா எனக்கு தெரியாது, அவங்க சொன்ன பிறகுதான் தெரியும் நீ வழிகாட்டினடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எனக்கு எந்த மாணவர்களை எந்த வகுப்பை சேர்ந்தவங்களை ரொம்ப பிடிச்சது தெரியுமா? யார?
எல்கேஜி.
எல்கேஜி யூகேஜி தான். அப்பா கை தட்டுங்க, அவங்க தான் எனக்கு டீச்சர்ஸ். என்னுடைய முதல் முதல் ஆசிரியர்கள் யாருன்னா என்னுடைய எல்கேஜி யூகேஜி மாணவர்கள் தான். சந்தோஷமா இருக்கா? நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க, நான் எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்க போய் அவங்க கிட்ட என்ன அருமை மாணவ பெருமக்களே அப்படின்னு நான் சொல்ல முடியும்? அவங்ககிட்ட போய் குழந்தையா நான் மாறிடணும் இல்லையா? என்ன குழந்தையா மாத்தினவங்க. இன்னும் என்னிடம் குழந்தைத்தனம் இருக்குதுன்னா அது உங்களை மாதிரி குழந்தைகளாலதான். என்ன அகிலன்? அகிலன் ஆமாவா? இதான். இதை மட்டும் முதல் விஷயம் உங்களுக்கு சொல்றது, உங்ககிட்ட இருக்க குழந்தைத்தனத்தை மட்டும் தொலைச்சிடாதீங்க.
அது ஒரு அபூர்வமான விஷயம், அழகான விஷயம், ஒரு புதையல். அது உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். அது நமக்கு ஒரு குழந்தை தான் இல்ல? அந்த குழந்தை தந்தா என்ன பண்ண முடியும் நம்மளால? அன்கண்டிஷனலா, அதாவது எந்தவித கட்டுப்பாடும் இல்லாம சிரிக்க முடியும்ல? என்னால சிரிக்க முடியுதா? எந்த கட்டுப்பாடும் இல்லை. ஏன்னா எல்லாரும் எனக்கு பிடிக்கும், மனம் திறந்து சொல்லுவேன், எல்லாரையும் பிடிக்கும். ஆனா எல்லாரும் கொஞ்சம் வயசாக ஆக டைட் டைட் லிப்ட்னு சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிடுது, இந்த உட்காந்துருக்கோம். நம்ம பள்ளியில படிக்கிறோம் படிக்கிறோன்ட்டு பெரியவாரன் பெரியவாரன் பெரியவளாகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதை தொலைச்சிடுறோம்? குழந்தைத்தனத்தை தொலைச்சிடுறோம். அது ரொம்ப அழகான விஷயம். அது இருந்தா மட்டும்தான் எல்லோரோடையும் அன்பா பேச முடியும், அன்பா பழக முடியும், அன்பா பார்க்க முடியும். அவனால அன்பா பார்க்க முடியல, டபான்னு கீழே குளிச்சிட்டான் இல்லையா? இல்லையா? என்ன உண்மையா இல்லையா? ஆமா. ஏன் அப்படி வருது? காரணம் என்ன? நம்ம கொஞ்சம் வளர்ந்துட்டோம், புத்தியெல்லாம் வந்துருச்சு, என்ன கண்ட இடத்துல கண்ட மாதிரி ஈனு இழிக்க கூடாது அப்படிதான் சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. இதெல்லாம் நிச்சயமா நம்மளுடைய குழந்தைத்தனத்தை சாகடிக்கிற விஷயம். அதுல இருந்து நம்ம வெளியே வரணும். அது ஒரு பக்கம், அது இருக்கணும். அப்புறம் குழந்தையாவே இருந்துட முடியுமா? இருக்க முடியாது. அப்ப குழந்தையாவே இருக்கக்கூடாது. அப்ப என்ன ஆகணும்? அடுத்தாப்புல பெரியவன் ஆகணும். குழந்தைத்தனமும் இருக்கணும், பெரியவன் ஆகணும். என்னடா அது முரண்பாடா இருக்குது இல்ல? முரண்பாடா இருக்குது. நான் வளர்ந்தா எனக்கு அறிவெல்லாம் வந்தா நான் ரொம்ப மௌனமாயிடுறேனே, யாரு கூடயும் பேசுறத குறைச்சிடுறேனே இல்ல? குறைச்சிடுறீங்கள இல்லையா? பசங்கெல்லாம் இல்லைன்றானுங்க, பொண்ணுங்கெல்லாம் ஆமான்றாங்க. நல்லா பேசுவாங்களா? நீ தான் பேசுவியா? நல்லா உங்க வீட்டுல எல்லாம் நல்லா பேசு, வாயடி வாயடின்னு பேர் கொடுத்துருக்காங்களா உனக்கு? வாயடி தானா? நீ இல்லையா? உனக்கு வருமா வாயாடி? உனக்கு நீயும் வாயாடி தானா? வாயாடி எல்லாம் யாரு சொல்லுங்க? வாயாடி அப்படின்னு பேர் வாங்கினவங்க எல்லாம் சொல்லுங்க. நல்லா நல்லா சொல்லுங்க. வாயாடி இது தப்பான வார்த்தை இல்ல, இது ரொம்ப நல்ல வார்த்தை. கை தட்டணும் அதுக்காக. ஒரு பழமொழி இருக்குல்ல, வாயுள்ள பிள்ளை பொழைச்சுக்கோ. அப்ப என்ன வாயு? வாயினா சாப்பிடுறதா? வாய் இருக்குது நல்லா ஆவான்னு வாய் போட்டுக்கோ அப்படின்னா பேசிட்டே இருந்தாலும் தப்பாயிடும். என்ன மாதிரி திடீர்னு பேசிட்டே இருந்தா எப்படா நிறுத்துவான்? அதுவும் 12:30 மணி ஆகி 1 மணி மேல ஆச்சு, சாப்பாடு எல்லாம் இங்க வயிறு என்னது கியா கியா கியான்னு கத்துது. அந்த நேரத்துல போய் லூசு பையன் மாதிரி பேசிட்டு இருக்கானே அப்படின்லாம் கோவம் வரும்ல. வரலையா? கண்டிப்பா வரலையா? நிஜமா வரலையா? உண்மையிலே வரலையா? ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா அதுக்காக என்ன பெரியவங்களா உட்காந்துருக்காங்க, ஐயோ இப்படி சொல்லிடாதீங்க, அவன் பாட்டு பேசிட்டே இருக்க போறான் அப்படின்ட்டு. ஆனா நான் நிறுத்திக்க போறேன் கொஞ்ச நேரத்துல, இன்னும் ஒரு நிமிஷத்துல நான் நிறுத்திக்க போறேன். எதை சொல்லிட்டு அப்படின்னா, எதை சொல்லிட்டுன்னா, ஒரு 3 மந்திரத்தை சொல்லிட்டு நிறுத்திக்க போறேன். நம்ம வளரணும்னு சொன்னீங்கல்ல, ஜி பூம்பா அப்படிங்கிற நம்ம வளரணும், குழந்தைத்தனமும் இருக்கணும், நம்ம வளரணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, நீங்களே சொன்னீங்கல்ல. சரி, என்ன வளரணும்? ஆளும் வளரணும், அறிவும் வளரணும். அதுதான்டா என்னது? வளர்ச்சி. கைத்தடுங்கப்பா அவங்களுக்கு, கைத்தடுங்க. ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. அந்த வளர்ச்சியில என்ன இருக்கக்கூடாது? ஆணவம் இருக்கக்கூடாது. எனக்கெல்லாம் தெரியும், அது இருக்கக்கூடாது. அது இருக்கணும்னா என்ன வேணும்? நம்ம கிட்ட குழந்தைத்தனமும் இருக்கணும். எந்த குழந்தையும் பாட்டு போடா அப்படின்னு சொல்றது இல்ல, அது சொல்லிக் கொடுக்குறது யாரு? பெரியவங்க கிட்ட இருந்தா கத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நீ என்ன பெரிய ஆளா அப்படின்னு கேட்கறதுலாம் யார்கிட்ட கத்துக்கிறோம்? பெரியவங்க கிட்ட இருந்தா. நம்ம குழந்தையா இருந்தா நம்ம சொல்லவே மாட்டோம், சொல்ல மாட்டோம்ல. நான் சொல்ல மாட்டேன்ல உன்ன, என் செல்லம் அப்படின்னு நான் கொஞ்சம் நல்லா என் செல்லம். ஏன்னா நான் என் செல்லம், எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். உனக்கு பிடிக்குமா? உன்ன பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்கும், நல்லா சொல்லு. எனக்கு என்ன பிடிக்கும், அதனாலதான் உங்களை எல்லாத்தையும் எனக்கு பிடிக்குது. ச்சே, என்ன அருமையான தத்துவம் இல்ல? அவன் பாரு நிமிந்து நின்ட்டான். என்ன உன்னை பிடிக்குமா உனக்கு? இனிமே சொல்லுவியா? தைரியமா சொல்லுவியா? உன்னை பிடிக்குமா உனக்கு? சொல்லு, சத்தமா சொல்லு.
பிடிக்கும்.
சொல்லு, என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும், சத்தமா சொல்லு.
என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கேட்கல, கேக்குதா? சத்தமா சொல்லு, சொல்லு.
என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏதாவது சேர்த்து சொல்லுங்க. என்ன பிடிக்குமா? அம்மா பிடிக்குமா? அப்பா பிடிக்குமா? நமக்கு பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியாரெல்லாம் பிடிக்குமா? அடுத்த வீட்டுக்காரங்களை பிடிக்குமா? மேத்ஸ் டீச்சரை பிடிக்குமா? மேத்ஸ் டீச்சரை பிடிக்குமா? மேத்ஸ் டீச்சரை பிடிக்குமா? பிடிக்கும், பிடிக்கும். மேத்ஸ் டீச்சரையும் பிடிக்கும். அவன் சொன்னால அக்கறையினால அடுத்தவங்களையும் அடுத்த வீட்டுக்காரங்களையும் பிடிக்கணும், அந்த வீதியில இருக்கவங்களையும் பிடிக்கணும், எல்லாரையும் பிடிக்கணும். அதுதான். இதெல்லாம் பிடிக்கணும்னா நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? என்ன பண்ணணும்? குழந்தையா இருக்கணும் மட்டும் இல்ல, வாசிக்கணும். இந்த குழந்தைய பொறுமையா இருக்கணும்னு சொன்னார்ல, ஒரு ஐயா சொன்னார்ல, இங்க வந்து சேதுபாலான்னு. என்ன அந்த சேதுபாலாவை சந்திச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா என்னுடைய மிக நெருங்கிய தோழர் அவர் ஞாபகப்படுத்திட்டு போனார், நாறும்பூ நாதன் அப்படின்ட்டு. அவர் பேரே நல்லா இருக்கும், எனக்கு பிடிக்கும், நாறும்பூ நாதன். அப்படி பூ மாதிரி எப்போதுமே வாசனை கொடுத்துட்டே இருப்பார். அரும்பு பூ தாத்தா தெரியுமா உங்களுக்கு? ச்சே, எனக்கு ரொம்ப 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 சொந்தம்.
பார்த்து கையெழுத்து.
பார்த்தே இருக்கீங்களா? இப்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாம் தெரியும். நாறும்பூ நாதன் சாரை தெரியும்னா கை தட்டுங்க.
அவர் நம்ம கிட்ட இப்ப இல்ல. ஆனா அவர் சொல்லிக் கொடுத்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அதுல முக்கியமான விஷயம் வாசிப்பு. வாசிப்பு என்ன மந்திரம்? வாசிப்பு, வாசிப்பு, வாசிப்பு. இதுதான் மந்திரம். நான் சொன்ன மந்திரத்தை மறந்துடுவீங்களா? மறந்துடுவீங்களா? என்ன மந்திரம் அது? என்ன மந்திரம் அது? சரி, உங்களை எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கலாமா? அதுக்கு எங்க வரணும்? நானு எங்கெல்லாம் வரணும்னு நீங்க தான் சொல்லணும். நான் உங்க இடத்துக்கே வரேன், உங்களுடைய நூலகத்துக்கு வர்றேன், உங்களோட நானும் வாசிக்கிறேன். உங்க ஸ்கூலுக்கு வரவா? கண்டிப்பா வரேன். இப்ப நாங்க செல்வின் சார், ரவி அண்ணா, இவங்க எல்லாருமே சேர்ந்துதான் பல பள்ளிகளை போய் பார்த்துட்டு இருக்கிறோம். பல குழந்தைகளோட என்ன பழகிட்டு இருக்கிறோம். பல குழந்தைகள் எனக்கெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. நீ ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டு தானே? கை கொடு. அப்பா பேர் என்ன?
மகிழரசி.
மகிழரசி. பேர்லயே மகிழ்வு இருக்கு பத்தியா? மகிழ்ச்சியோடு என்னை கை குலுக்கிய இந்த மகிழ்ச்சியை உங்கள் அனைவரோடும் நான் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.